நம்ம தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
தங்கமணி ஸ்கியர்.
வணக்கம் தங்கமணி, எப்படி இருக்கிறீங்க?
ஹாய் என்ன இனிய காலை நேர வணக்கங்கள். நான் நல்லா இருக்கிறேன்.
ம்
ஆனா நல்லா இருக்கிறேன் என்று சொல்லி சந்தோஷப்பட்டு கொள்ற மாதிரியான ஒரு நிலை வரம் வந்து நாட்டில் இல்லை என்ன.
ம் ம் ம்
அதனால எல்லாரோடையும் சேர்ந்து நானும் கஷ்டப்படுறேன்னு தான் சொல்ல வேண்டி கிடக்கு.
சரி.
ஏனண்டா நாட்டில் பார்த்தீங்கன்னா மழை, வெள்ளம், மண் சரிவு, அனர்த்தங்கள், வெள்ளப்பெருக்கு இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது.
ம் ம்
எல்லாருக்காகவும் நல்ல ஒரு வாழ்க்கைக்கு மீள திருமணம்ன்றதுக்காகவும் நான் ப்ரே பண்றேன்.
சரி.
இது மட்டும் இல்லாம என்ன எல்லாரும் அவதானமா கவனமா இருங்கன்றதையும் ஆரம்பத்திலேயே சொல்லி வைக்கிறேன்.
ம் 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 ம்
சரியா? வீரகேசரி பத்திரிகையின் பிரதானமான தலைப்புச் செய்தி என்ன?
ம்
வெள்ளம் மண் சரிவினால் 9 பேர் உயிரிழப்பு, 2 மாயம், 427.5 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி, பல பகுதிகளில் கடுமையான சேதங்கள்.
ம்
இந்த விஷயங்களோடு 7 மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை, புகையிரத சேவைகள் பாதிப்பு, மீட்பு பணிகளில் முப்படையினரும் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ஓகே. ம் ம்
காலி, ரத்தினபுரி, மாத்தறை, களுத்துறை இந்த மாதிரியான இடங்கள் என்ன பயங்கரமான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கு.
ம் ம் ம்
சரி, அரசாங்கம் ஜனாதிபதி எல்லாம் வந்து உடனே சொல்லியிருக்கிறோம், நாங்க அனர்த்த நிவாரணங்களை வந்து தாரோம் என்று சொல்லி.
ம்
ஆனா அனர்த்த நிவாரணங்களை கொடுத்தாலும் சாப்பிட இல்லை அவசரத்துக்கு, மிச்ச சேதங்கள் எல்லாம் வந்து டக்குன்னு முடிகிற வேலைகள் இல்லை தானே.
அதான் என்ன? ம் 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 ம்
ரைட். இன்றைய மழை வீழ்ச்சி நிலை என்று சொல்லி என்ன ஒரு சாட் ஒன்று வந்திருக்கு, பயங்கரமா இருக்கண்ண.
ஆமாம், ஏற்கனவே 400க்கு மேலே மழை வீழ்ச்சி பதிவாகிறது சில இடங்கள்ல.
ஓ,
இதை விட கொழும்புல அதே போல ஏற்கனவே ம்
150 மில்லிமீட்டருக்கும் அதிகரித்த மழை வீழ்ச்சி இந்த பக்கத்துல.
ஆமாம்.
கட்டுநாயக்கவில் தரையிறங்க முடியாமல் மத்தளவுக்கு அனுப்பப்பட்ட 2 விமானங்கள் என்று சொல்லி ஒரு செய்தியும், ஹோட்டலுக்குள் சிக்கிய 85 பேர் மீட்பாமன்னு ரத்தினபுரியில ஹொரண வகவத்த பகுதியில ஹோட்டல் ஒன்றுக்குள்ள நிகழ்ச்சி ஒன்றுக்கு தயாராக 85 பேர் போயிருக்கிறோம்.
ம் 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 ஆ ஆ ஆ
அதுக்குள்ள வந்து போலீசார் போனதால ஆக்கள் மாட்டி பிறகு வெளியே வர முடியாம இருந்து இப்போ வந்திருக்கிறோம். ஹெலிகாப்டரில் அழைத்து செல்லப்பட்ட கர்ப்பிணி தாய்மார் வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியதால் அவசர நடவடிக்கை என்ன காலி நெலுவ பிராந்திய வைத்தியசாலைக்கு அவை வந்து கொண்டு செல்லப்பட்டிருக்கிறன.
ம் ம் ம்
மலையகத்தை ஏமாற்றுவோரின் ஆட்டம் 3 மாதங்களில் அடங்கிவிடும், கோரை தகடுகள் வழங்கும் நிகழ்வில் திகாம்பரம் எம்பி வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
மாகாண சபை தேர்தலை ஒத்திவைக்க சுமந்திரன் எம்பியை வழிகாட்டினார் கோவிந்தன் கருணாகரன் எம்பி வந்து சொல்லியிருக்கிறார்.
சரி,
எம்பிகளோட பிரச்சனை பெரிய பிரச்சனை என்ன?
பெரிய பிரச்சனை. ஏட்டைக்கு போட்டியா எல்லாம் செய்கிறாங்க. ம்
150 மில்லிமீட்டர் மழை என்று பதிவாகலாம் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது.
ம்
ரணிலின் நிலைப்பாடு என்ன? நாமல் ராஜபக்ஷ கேள்வியாம்.
ஓகே.
மாவட்ட செயலாளர்களுக்கு உடன் நிதியை ஒதுக்குங்கள், நிதியமைச்சுக்கு ஜனாதிபதி பணிப்புரை.
ம் ம் ம்
இதுதான் என்ன அனர்த்தங்களுக்காகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்காகவும் உடனடியாக காசை கொடுங்க, ஹெல்ப்பை கொடுங்க என்று சொல்லி ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ஆம்.
திலித் களமிறங்குவாரா புதிய கூட்டணியின் பங்காளி பதில் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம்
இவ்வளவுதான் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முதற் பக்க செய்திகள்.
ஓகே.
தினக்குரல்.
ம்
சீரற்ற காலநிலை காரணமாக பல பகுதிகளிலும் 15 பேர் உயிரிழப்பு, 300 வீடுகள் மூழ்கின, பல ஆறுகள் பெருக்கெடுத்தன, பல இடங்களில் பாரிய வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு தொடர்கிறது, மரங்களும் முறிகின்றன.
ம் ம் அதாவது அதிகமான காற்று இருக்கிறதால தான் இந்த பிரச்சனை. சாதாரணமாக மழை வந்திருக்கு தான், மழை வந்து வெள்ளத்தோட மண் சரிவோட முடிஞ்சிடும்.
ஓ
இந்த முறை காத்தும் அடிக்கிறதால அதிகமான காற்றால வீடுகள் பாதிக்கப்படலாம், சேதங்கள் அடையலாம். இவ்வாறான பிரச்சனை அதிகரித்திருக்கிறது முறை. என்ன?
சரி, என்ன ரத்தினபுரியில் 4 பேர் உயிரிழப்பு, 9398 பேர் பாதிப்பு என்று சொல்லி ஒரு செய்தியோடு, ஜிங்கங்கை பெருக்கெடுத்தாலும் நெலுவு வைத்தியசாலை கர்ப்பிணிகள் நோயாளர் ஹெலிகாப்டர்கள் மூலம் அங்கிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றன.
ம் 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 ம்
சகல பாடசாலைகளும் இன்று மூடப்படுகிறது என்று சொல்லி நேற்றைய தினமே அறிவிக்கப்பட்டிருந்தன.
ம் ம் ம்
இது இப்படி இருக்கேக்கல, tamil FM இந்த மாதிரியான அனர்த்த நேரத்தில் மக்களுக்கு தோளோடு தோள் கொடுப்பதற்கு தயாராகி வருகிறது என்பதையும் இந்த வேளையில வந்து நானும் ஞாபகப்படுத்தி வைக்கிறேன்.
ம் ம் காலையில் ஏற்கனவே ஞாபகப்படுத்திருந்தோம்.
உங்களுடைய கேட்டேன், நான் கேட்டுக்கொண்டு வந்தாலும் நானும் சொல்றேன் சரியா.
ம் ம் ம்
இந்த மாதிரி நேரங்கள்ல வந்து உங்களுக்கு எந்த இடங்கள்ல பிரச்சனை, என்ன மாதிரியான தேவைகள் இருக்கிறது, என்ன அவசரமா என்ன உங்களுக்கு வேணும், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்க tamil FM குழுவினருக்கு வந்து உடனடியா சொல்லுங்க.
ம்
அந்த நம்பர் ஒருக்க சொல்லிவிட்டீங்கன்னா நல்ல மண்ண என்னட்டே நானே சொல்லிடுறேன்.
ம் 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 ஆ
011 75 34 703, 011 75 34 703 நம்பருக்கு வந்து கால் பண்ணி எல்லா விஷயங்களையும் சொல்லலாம்.
சரி, ஓகே.
10 மாவட்டங்களில் மண் சரிவு அபாயம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது என்று சொல்லி ஒரு செய்தியும், பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிப்பு இந்த செய்தியும் வந்திருக்கின்றன.
ம் ம் ம்
விமல் கம்மன்பில திலித்தின் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளராக முன்னாள் கிழக்கு ஆளுநர் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம் ம்
அரசுக்கு ஆதரவளித்தால் மொட்டில் இனி இடமில்லை, முதலாளாக செகான் சோமசிங்க புறக்கணிப்பார்.
ம் ம்
பொது வேட்பாளருக்கு டெலோ பூரண ஆதரவு கட்சியின் ஊடக பேச்சாளர் அறிவிச்சிருக்கிறார்.
ம்
பௌத்தத்திற்கே முன்னுரிமை, யாரும் எதிர்க்கவோ மறுக்கவோ கூடாது இப்படியும் சொல்லியிருக்கிறார்.
ம் ஓகே.
இந்த மாதிரி செய்திகள் வந்து இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகையில வந்திருக்கு.
ஆஹா, என்ன சொல்லுது?
தமிழன் பத்திரிகை என்னென்றால் அதேதான், மோசமான வானிலை, மோசமான காலநிலை, மக்கள் பெரும் அவதி, 15க்கும் மேற்பட்ட ஒரு உயிரிழப்பு, பெருமளவு மக்கள் இடம்பெயர்வு, பெட்ரோல் ஊற்றி எரிக்கப்பட்ட குடும்ப பெண் மரணம், யாழில் காதலனின் வெறிச்செயல் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம் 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 ம்
எப்படி மோசமான வேலையெல்லாம் செய்யறாங்க பாத்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
மாலை அமைச்சர் இன்று இலங்கைக்கு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம்
64.3% மாணவர்கள் பல்கலைக்கு தகுதி, அதிகளவில் வடக்கு மாணவர்கள் இந்த முறை தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்.
ம் ம்
திரைபோஷ உற்பத்திக்கு அரசாங்கம் அனுமதி என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கு.
அப்போ திரும்ப திருப்பி போசா கிடைக்க போகுது இலங்கையில். ம் ம்
கொச்சிக்கடை புனித அந்தோணியார் திருத்தல கொடியேற்றம் இன்றைக்கு ஆரம்பிக்கிறதாக சொல்லியிருக்கிறார்.
ம்
ரைட், இந்த செய்திகளோடு அப்படியே தினகரனையும் டக்குன்னு பார்த்துட்டு டக்குன்னு போவோம்.
ஓகே.
அரசியல் அமைப்புக்கு இணங்க பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை, பாதுகாக்கும் பொறுப்பு நிறைவேற்று சட்டவாக்கும் நீதித்துறைகளுக்கும் உள்ளது.
ம்
குருதேவ சுமண அரண பிக்குகள் நிலையத்தை திறந்து வைத்து ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார்.
ம்
ஓகே, இவ்வளவு நாள் தான் அடிபட்டுறீங்க, இனிமே அடிபட இயலாது.
ஓகே.
இயற்கை அனர்த்தங்கள் ஒரே நாளில் 10 பேர் பரிதாப பலி, இயல்பு நிலை ஸ்தம்பிதம், 5 பேர் காணாமல் போயிருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ம்
ஒவ்வொரு பேப்பர்ல ஒவ்வொரு மாதிரியான உயிரிழப்பு செய்திகள் வந்திருக்கின்றன.
ம் ம் ஆனால் கடந்த 24 மணித்தியாலத்தில் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினுடைய அந்த தரவுகளின்படி 10 பேர் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது.
ஆனா கிட்டத்தட்ட 15 பேர் இறந்து போயிருக்காங்க.
நான் நினைக்கிறேன் இது முதலே உயிரிழந்த ம் ம்
இது அப்டேட் ரைட்டா? 10 பேர் இல்லாட்டி 15 பேர் சும்மா சொல்ல மாட்டேன் தானே.
இது நான் நினைக்கிறேன், இது நேற்று முன்தினம் அதெல்லாம் நடந்து எல்லாத்தையும் கூட்டி போட்டிருக்காங்க போல.
சீரற்ற காலநிலையால் தடைப்பட்டுள்ள போக்குவரத்துக்களை சீராக்க நடவடிக்கை.
ம்
மண் சரிவு, மரங்கள் முறிவு, பாலங்களின் சேதங்களை சரி செய்ய பணிப்பாம். என்ன டெங்கு நுளம்பு உருவாகும் 3121 இடங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை.
ம் ம்
981 நபர்கள் நிறுவனங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கலாம்.
ஓகே.
திரைசேரி உண்டியல்கள் ஏலத்தில் விற்பனை செய்வதற்கு முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்
பல்கலைக்கழக அனுமதி கடந்த வருடத்தை விட 1.8% அதிகரிப்பு இந்த முறையாம்.
ம்
காலநிலையால் ஏற்படும் அனர்த்தங்களை அறிவிக்க தொலைபேசி இலக்கங்கள் 117க்கும் நீங்க உடனடியாக அழைத்து சொல்ல முடியும்.
ஓகே.
இவ்வளவுதானே இன்றைக்கு வந்திருக்கிற செய்திகள் எல்லாமே அனர்த்தம் தொடர்பாக மக்களுடைய இந்த நிவாரணம் தொடர்பான செய்திகளாக இருக்கிறபடினால மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நாங்கள் ஞாபகப்படுத்தி வைக்கிறோம், சொல்லி வைக்கிறோம்.
ம்
கவனமாக இருங்கோ. மழை, வெள்ளம், மண் சரிவு இந்த மாதிரி எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிற இடங்கள்ல வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்க இருக்கணும்.
ஓ, கவனமாக இருக்கணும்.
எனவே செய்திகளை வந்து உடனுக்குடன் தெரிந்து கொள்றதுக்கு Tamil FM கேட்டுக்கொண்டே இருங்கோ.
ம்
உத்தியோகபூர்வமான செய்திகளை மட்டும் மற்றவர்களுக்கு சொல்லுங்க. இந்த வதந்திகளை எல்லாம் சும்மா பரப்பி மக்களை வந்து இன்னும் குழப்பம் அடைய வைக்க வேண்டாம்.
சோஷியல் மீடியாவால் புரளியை கிளப்பாதுங்கன்னு சொல்லிக்கொண்டே இந்த இந்திய பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு தானே.
ஓ ஓ
பாராளுமன்ற தேர்தல் வந்து இறுதி, அதே போல ஏழாம் கட்ட தேர்தல் நேற்று முன்தினம் நினைக்கிறேன், ஜூன் 1ஆம் தேதி நிறைவுக்கு வந்தது. இப்போ நாளையிலிருந்து தேர்தல் ரிசல்ட்ஸ், அதாவது எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்து வரப்போகிறது.
சரி,
ஆட்சி பிடிக்க போறது யார் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. நாளைய தினம் முதல் தேர்தல் ஒன்றொன்றாக முடிவுகள் ரிலீஸ் ஆக போகுது.
ஓகே, நான் போயிட்டு வரேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நாளை சந்திப்போம்.
தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு.